This video sponsored by BuyMote eShopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் சுவையில் சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பார் இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், நம்ம ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பருப்பு நல்லா எடுத்து கழுவி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய டேபிள் கரண்டிக்கு 1.5 கரண்டி எடுத்திருக்கேன். பருப்பு வந்து நம்ம முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். பருப்பை நம்ம முதல்ல வேக வைக்கணும். அது குக்கரில் போட்டு நல்லா பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா 2-3 டைம் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நம்ம ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணணும். முதல்ல ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு. இதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கேரட்டு, 2 கத்திரிக்காய், இதை மட்டும் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் தேவைப்பட்ட காய்கறிகள்லாம் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக எண்ணெய். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் சேர்த்தா பருப்பு நல்லா மசிஞ்சு வரும். அது கூட நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச சீரகம், மிளகாய், வெள்ளைப்பூடோட பேஸ்ட் எல்லாம் சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடி 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா கொஞ்சம் வேக வைக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி வச்சு அது கூட நம்ம வேக வச்சு எடுத்த பருப்பு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பருப்பு கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 2 கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா சாம்பார் கொதிச்சிருச்சு. சரியான மணம் வருதுங்க, சூப்பர் மணம். நல்லா கம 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 கமன்னு மணக்குது. தேவையான உப்பு சேர்த்து நான் கொஞ்சமாக புளி எடுத்து ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன கோழிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க, பெருசு ரொம்ப வேண்டாம். அது கூட கொஞ்சமாக தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்ந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்து கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சாம்பார் ரெடி. செம மணம் மணக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இதே மாதிரி தினம் வச்சு கொடுங்க. நிறைய பேருக்கு சாம்பார் வைக்கிறது குழப்பமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.